இதுக்கு பேர் தான் வந்து முடவாட்டுக்கால். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் மாட்டமே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த முடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ எல்லாம் வந்து அவங்கவுங்க ஊர்லேயே வந்து இயற்கை அங்காடின்னு சொல்லி விற்கிறாங்க இல்லைங்களா? அங்கே கேட்டிங்கன்னா கூட கிடைக்கும் முடவாட்டுக்கால் அப்படின்னா. இது வந்து இந்த ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிடாதவங்களுக்கு ஒரு சைவ ஆட்டுக்கால் சூப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த முடவாட்டுக்கால் சூப்பு குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் ஏற்படும் அப்படின்னா, நம்ம படி ஏறி இறங்குறதுல வந்து மூட்டு வலி ஏற்படும். அதே மாதிரி வயசானவங்களுக்கு மூட்டு வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடவாட்டுக்காலில் சூப்பு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 நாள்லேயே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இது செய்யறது ரொம்ப ஈஸி தான். இதை வந்து நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு கொல்லிமலை இந்த மாதிரி சைட்ல எல்லாம் வந்து அங்கே தான் வந்து கிடைக்கும். இப்போல்லாம் வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகளில், அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த இயற்கை அங்காடி அந்த மாதிரி கடைகள்லாம் இப்போ ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்துருச்சு. அந்த இடத்துல போனீங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி முடவாட்டுக்கால் வந்து கிடைக்கும். நீங்கள் இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இப்போல்லாம் ஆன்லைன்லேயே வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கொல்லிமலை போனீங்கன்னா மொத்தமாக ஸ்டோர் பண்ணி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு 1 கிலோ 2 கிலோ வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்து நீங்கள் ஒரு டப்பில் வந்து மணல் நிரப்பி அந்த மணலுக்குள்ளே இப்போ நம்ம இஞ்சியெல்லாம் வந்து ரொம்ப நாள் வரணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த மணலுக்குள்ளே புதைச்சி வைப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி மணலுக்குள்ளே வந்து போட்டு அப்பப்போ தண்ணி மட்டும் தெளிச்சுக்குங்க. மணல் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். எப்போ தேவைப்படுதோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 4 பேர் 5 பேர் வந்து குடிக்கிற மாதிரி வேணும்னா இதில் ஒரு பாதி எடுத்துக்கிட்டாலே போதும். அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் வலி, முழங்கால் வலி, கைகால் வலிக்கு எல்லாமே நல்லா கேட்கும்.
இது மூட்டு போதும்.
இதில் வந்து நீங்கள் வந்து தூதுவளை ஒரு வேளை உங்களுக்கு கிடச்சிது, உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ வச்சுருக்கீங்க, வந்து உங்களுக்கு கிடச்சிது உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் இந்த சூப்போடு சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி இருந்துச்சு அப்படின்னா அந்த சளியெல்லாம் அப்படியே வெளியேறிடும்.
தூதுவளை
அதையும் வந்து நம்ம சேர்த்து செஞ்சோம்னா ரொம்பவுமே ஹெல்த்தியானது. இப்போ இந்த முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யறது, இதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் மூலிமா தெரியப்படுத்துங்க. அப்போ தான் இந்த மாதிரியான உணவு முறைகளாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம நிறைய உணவு பழக்கத்தில் வந்துட்டு நிறைய நோய்களை நம்ம அனுபவிச்சுட்டு வந்துட்ருக்கோம். நம்ம என்ன தான் கை கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் மருந்து சாப்பிட்டாலுமே இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. நான் சொல்ல மறந்துட்டேன், சுகரு கூட கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் இந்த மாதிரி இயற்கையான உணவுக்கு நீங்கள் மாறணும்னு எந்தெந்த ஃபேமிலி விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுளி அரிசி தோசை, இட்லி, கோதுமை மாவுலேயே வந்து தோசை சுடுறதுல வித்தியாசமாக தோசை சுடுறது எப்படி, இந்த மாதிரி நிறைய வந்து வீடியோஸ் உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதா எனக்கு இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் வீடியோஸ் போட்டால் உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்களுக்கு இது வந்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்துகிறேன். இப்போ நம்ம இந்த முடவாட்டுக்காலை எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி சூப்பு வைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இந்த முடவாட்டுக்கால் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத க்ளீன் பண்ணி காமிக்கிறேன்.
அந்த முடியாட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி கத்தியை வச்சு இப்படி வந்து சுரண்டனாலே இந்த முடியெல்லாம் இப்படி கீழே விழுந்துடும். நம்ம இஞ்சி எப்படி க்ளீன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இது க்ளீன் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து இது வெள்ளையாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த தோல் தெரியுது இல்லைங்களா? இப்போ இதை இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும்.
இப்போது இந்த அளவு இருந்தாலே ஒரு 4-5 பேர்த்துக்கு சூப்பு வச்சிடலாம். இப்போ இதில் வந்து இந்த இஞ்சி தோல் சீவுற மாதிரி இந்த தோலை மட்டும் இந்த மாதிரி சீவி எடுத்துருங்க. பாருங்க, இப்படி தோலை எடுத்தீங்கன்னா உள்ளே வந்து வெள்ளையாக
எந்த சாமி?
அந்த சாமி இங்க இருக்குது, இந்த சாமி, இந்த சாமி.
இருக்கும்.
இந்த சாமியா? இந்த எது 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 எது?
இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தோலை வந்து சீவி எடுத்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த தோலெல்லாம் வந்து எடுத்தாச்சு.
கைது.
இப்போ இந்த மாதிரி தான் உள்ளே வந்து இந்த முடவாட்டுக்கால் வந்து இருக்கும். இதை நம்ம தண்ணியில் கழுவிட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மிக்சி ஜாரு எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு முடவாட்டுக்காலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 5 பல் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. தக்காளி 1 சேர்த்துக்குங்க. தூதுவளை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தூதுவளை கிடைச்சா சேர்த்துக்குங்க. சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இதெல்லாம் இருக்கிறவங்க இந்த தூதுவளை இதோடு சேர்த்து இந்த சூப் வச்சு குடிங்க, ரொம்ப நல்லா கேட்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கோங்க.
ஒரு ஸ்பூனு மிளகு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் அரைச்சதை ஊற்றிக்கோங்க. இதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா நல்லா கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த கலர் மாறிடும். மாறினதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம இதை வடித்து எடுத்துக்கணும். இந்த சக்கையாக இருக்குது பார்த்திங்களா, வடிக்க வடிக்க இந்த சக்கை வருது இல்லைங்களா, இதை கீழே போட்டுடலாம். வெறும் சூப்பு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த நம்ம அரைச்சி ஊற்றணும் இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிடும். அதனால் இது வெறும் சக்கை தான். இதோடு குடிக்கிறதுக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி வாயில் வந்து திட்டு திட்டாக வந்து இதாகும். அதனால் இதை வந்து நம்ம கீழே போட்டுறலாம், தேவையில்லை. இப்போது இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை போட்டு கலந்து விட்டு நம்ம இப்போது சூப்பு குடிக்கலாம். இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு வந்து டெய்லியுமே வந்து நீங்கள் வச்சு குடிக்கலாம். இப்போ இதை நீங்கள் காலையில் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டீ காப்பி குடிக்கணும்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் இதை கொஞ்சமாக சூடு பண்ணி இந்த சூப்பை குடிங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு 3 நாள்லேயே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து மார்பு சளி இருக்குது, சளி ஓவராக இருக்குது அப்படிங்கிறவங்க தூதுவளை இதோடு சேர்த்து நான் சொன்ன மாதிரி சூப்பு வச்சு குடிங்க. ரொம்ப வந்து ஹெல்த்தியானது, ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்குங்க. இந்த மாதிரி பல ஹெல்த்தியான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.